ால் உங்களுக்கு தெரியும் முன்னூத்தி எட்டாம் கெண்டெய்னர் வந்தது தமிழ் விடுதலை புலிகளின் என்று பாரணம் கூறியிருந்தார் எங்களுக்கு அதை என்னத்துக்காக கூறியிருந்தார் இருந்தார் அவர் ஒரு காட்டி கொடுக்கும் கரங்களை அவரது அப்பாவும் காட்டி கொடுத்ததாக தான் இருந்தார்கள் அதனால் இந்த காட்டி கொடுக்கும் கரங்களை தென் தமிழத்தில் ஓடும் அதனால்தான் காட்டி கொடுத்தார் உண்மையாகவே நாங்கள் அச்சுநாயப்பட்டி பெருசாக அடிக்கொள்ள தேவையில்லை ஏனென்றால் அச்சுநாயப்பட்டி மக்கள் நன்றாக உணர்ந்து விட்டார்கள் இன்று தமிழ் மக்களின் வாக்குகளால் பெற்று பாராளுமன்றத்தில் சென்றவர் இன்று மஹிந்த ராஜ உதவின் நாமளி நாயாக நக்கிகளாக இருந்தார்கள் உண்மையாக எங்களுக்கு தெரியும் ஜனாதிபதி தேர்தல்களில் நாங்கள் வாக்களித்தது எதற்காக உண்மைய காலத்தில் மஹிந்த ராஜபக்சவை தோற்கடிக்க வேண்டும் என்னத்தில் தான் மற்ற உறுப்பினர்களுக்கு நாங்கள் வாக்களித்திருக்கிறோம் அந்த வகையில் தமிழ் மக்கள் படு காலத்தில் படு இன்னல்களை இந்த டக்ளஸ் போன்றவர்களால் நாமல் ராஜபக்ச ஒரு வட்ட அரசாங்கத்தை வடபகுதியில் நடவடிந்தனர் அதனால் மஹிந்த ராஜபக்சவை வெறுப்படைந்திருந்தார்கள் தமிழ் மக்கள் இன்று பார்த்தால் தமிழ் மக்களின் வாக்குகளை நான் ஊழலை ஒழிக்க போறோம் என்று சாவற்றிலிருந்து வந்தவர் இன்று கொழும்பை மையமாக நாமலின் வீடுகளை சுற்றித் திர்கிறார் நான் பாராளுமன்றத்தில் இருந்தேன் ஐஸ்லாந்தில் சுகாதார அமைச்சராக ஆவதற்கு கனவு காண்கிறார் சுகாதார அமைச்சராக வந்து ஐஸ்லாந்தில் எவ்வாறு ஐஸ்லாந்தில் எவ்வாறு ஊழல் செய்யலாம் அல்லது ஐஸ்லாந்தில் கஞ்சா கடத்தலாம் போதைப்பொருள் கடத்தலாம் என்ற எண்ணப்பாட்டில் அவர் நிற்கிறார் தெரியவில்லை ஏனென்றால் உங்களுக்கு தெரியும் இந்த தேர்தல் காலத்தில் என்னிடம் ஈசி காசு கட்டுறதுக்கு கூட பணம் இல்லை எந்த எக்கௌண்ட் நம்பரையெல்லாம் கொடுத்து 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 குழம்பு தேசத்தை ஏமாற்றி பணம் சம்பாதித்தவர்கள் உண்மையாகவே நாங்கள் பணிவாக கூறுகிறோம் புலம்பெயர் தேச உறவுகள் இவர்களுக்கு பணம் வழங்கி இருந்தால் நீங்கள் என்ன காரணத்துக்காக வழங்கினீர்கள் உங்களை ஏமாற்றி இருந்தால் நீங்கள் இலங்கையில் நீதித்துறை நாடும் பட்சத்தில் அவருக்கு தண்டனை உறுதி ஏனென்றால் நீங்கள் பணம் அனுப்பியது சீட்டு இருக்கும் தொடர்பு இருக்கும் வெளிநாட்டிலிருந்து அவருக்காக பணம் சேர்த்தவர்கள் இருக்கிறார்கள் அவர் உறவுக்காரர்கள் அதற்கெதிராக நீதித்துறை நாடும் பட்சத்தில் அங்கே குழம்பு தேசத்தில் இருக்கும் நீதித்துறைபட்சத்திலும் உங்களுக்கு தண்டனை கிடைக்கும் அவருக்கு நாங்கள் அனுப்பி ஏமாறு நமது ஜாப்பானத்தை இலங்கையில் இருக்கும் நீதித்துறை அவருக்கு தண்டனை உறுதி ஏனென்றால் அவருக்கு பணம் இல்லாமல் குறுகிய காலத்தில் பதினைந்து கோடிக்கு சொத்துக்கு அதிபதி அது நான் கூறவில்லை அவரை கூறுகிறார் அவரது அண்ணா இயக்கத்திற்கு பணம் இல்லையென்று இரண்டாயிரம் வேலைக்கு போனதா தேசத்தை மீட்க போ ஒருவரோடு பாலிவன் நடத்துறாள் ஆனால் ரெண்டாண்டு வைக்காண்டி சம்பளத்துக்குத்தான் என்னத்துக்கு போனவர் என்று தமிழ் விடுதலை போராட்டத்தவரே சொல்லியிருக்கிறார் அவர் கொடுக்கும் பெரம்பெரையைச் சேர்ந்தவர் ஏனென்றால் உங்களுக்கு தெரியும் முன்னூற்றி செத்தாம் கென்டெய்னர் வந்தது தமிழ் விடுதலை புலிகளின் கென்டெய்னர் என்று பாராளுமன்றத்தில் கூறியிருந்தார் எங்களுக்கு அதை என்னத்துக்காக கூறியிருந்தார் என்று தெரியும் அவர் ஒரு காட்டி குழு பரம்பரை அவரது அப்பாவும் காட்டி கொடுத்ததாக தான் கூறுகிறார்கள் அதனால இந்த காட்டி குழுக்கும் பரம்பரை பெருத்த பிளாட்டில் ஓடும் அதனால தான் காட்டி ஒரு முன்னோடி கண்டிப்பாக